வணக்கம், welcome to Velu Vels kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நான் செய்கிற மாதிரி இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சட்டியில் ஒரு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். 10 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேங்க, அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து இருக்குங்க, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து எல்லாம் நல்லா செவக்க வதங்கணும். நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி 4 தக்காளி எடுத்துருக்கேன், பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வதங்க விடணும். மூடி போட்டு விடலாம். இப்போ மிளகு சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. பூண்டு 5 பல், சின்ன வெங்காயம் ஒரு 6 எடுத்துக்கோங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை குழம்பு கடைசியில் சேர்த்துக்கலாங்க குழம்புக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மிளகு ஜீரகம் வெங்காயம் பூண்டு எல்லாம் கடைசியாக குழம்புல சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் கருவாட்டு குழம்ப. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியில் நசுக்கி விட்டிங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன் நான். 1/4 கிலோ கொத்தவரங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அந்த தக்காளியிலேயே நல்லா வேகும். வேக வச்சும் இதை சேர்த்துக்கலாம் நீங்கள்.
தனியாக கொத்தவரங்காய் வேக வச்சு குழம்புல சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நேரடியாக 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சிங்க. இது கொத்தவரங்காவும் பாதி வெந்திருக்கும். இது கூட மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது குழம்பு கொஞ்சம் திக்காக வருங்க. அதுக்கு தான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறது. சேர்த்து விட்டு குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, கொத்தவரங்காய், அதுவும் நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, சட்டியில் அடி பிடிக்கும். குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்புல எப்போவுமே உப்பு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா கருவாடுலேயும் உப்பு இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொத்தவரங்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் புளி ஊற்றணும். காய் வெந்துடுச்சான்னு பார்த்துக்கிறேன். எடுத்து நசுக்கி பார்த்தா காய் வெந்துருச்சுன்னா புளியை ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். புளியை 1 கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்க போகிறேன். புளியை சேர்த்ததுக்கப்புறமா கருவாடு சேருங்க எப்போவுமே. அப்போ தான் கருவாடு உடையாமல் இருக்கும். சிலர் கருவாடு சேர்த்துட்ட பிறகு புளியை சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது, கருவாடெல்லாம் குழஞ்சி போயிடும். நான் பாக்கெட்டில் விற்கிற கருவாடு தாங்க எடுத்திருக்கேன். தனியாக கருவாடு எனக்கு கிடைக்கல. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா புளி சேர்த்துருக்கோம் இல்லையா, ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு கருவாடை சேர்த்துக்கலாம்.
கருவாடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த விழுதையும் இதில் சேர்த்து கொதிக்க விடணும். கருவாடு சேர்த்து கொதிக்க ஆரம்பித்தாச்சு குழம்பு. இப்போ நம்ம அரைச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி அரைச்சி போட்டு சேர்த்து செய்து பாருங்கள், குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா விழுதையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போவே பாருங்கள் நல்லா திக்காக ஆயிடுச்சு. வாசனையும் ரொம்ப அருமையாக வருதுங்க. கழுவி தண்ணியை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவி உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறமா திக்காக ஆகிடும் குழம்பு. இப்போ தண்ணியாக தான் தெரியும், நேரம் ஆக ஆக கட்டியாக ஆகிடுங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம மிளகு ஜீரகம் சேர்த்தோம் இல்லையா, அதை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. குழம்புல உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே சட்டியில் குழம்பு வச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தான் மண் சட்டியில் குழம்பு வைக்கிறேன் நான். கருவாட்டு குழம்பு 2 நாள் வச்சியும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டிலேயே நீங்கள் வெளியே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை. ரொம்பவே அருமையாக இருக்குங்க இந்த கருவாட்டு குழம்பு. நான் செஞ்ச மாதிரி இந்த முறையில் நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.